Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 5ஆம் பாகம் 4ஆம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம். அதில் முழுதும் வேத சம்மதமானாலே வைதீகம். ஒன்றை வைதீக மதம் என்று சொல்ல வேண்டுமானால் அது வேதத்தில் சொல்லியுள்ள சிலவற்றை ஒப்புக்கொண்டு டெவலப் பண்ணினதாக இருந்தால் மாத்திரம் போதாது. வேதத்தில் சொல்லியுள்ள எதையுமே அது ஆக்ஷேபிக்க கூடாது என்பது இதைவிட முக்கியம். சிவனை பற்றி வேதத்தில் சூக்தங்கள் இருக்கின்றன. அதனால் அதை எடுத்துக்கொண்டு டெவலப் பண்ணிய பாசுபதம் முதலான சைவ மதங்கள் வைதிகமானவை. அல்லது இதே மாதிரி வேதத்தில் விஷ்ணு சூக்தங்கள் இருப்பதால் அதன் அடிப்படையில் ஏற்பட்டுள்ள பாகவத பாஞ்சராத்திரம் முதலிய வைஷ்ணவ மதங்கள் வைதிகமானவை என்றால் அது சரியான வாதம் இல்லை. வேதத்தில் சிவன் விஷ்ணு என்ற இரண்டையும் ஒரே போல ஸ்துதித்திருக்கிறது. ஒவ்வொன்றையும் சொல்லுமிடத்தில் அதையே பரபிரம்மமாக சொல்லி இருக்கிறது. அதனால் சிவனையே முழு முதல் தெய்வமாக சொல்லும் சைவ மதங்களோ அதே போல விஷ்ணுவையே முழு முதலாக கொள்ளும் வைஷ்ணவ மதங்களோ ஏற்படுவதில் தவறாக, அதாவது அவைதிகமாக எதுவும் இல்லைதான். ஆனாலும் இந்த மதங்கள் தங்களுக்கு இஷ்ட தெய்வமாயுள்ள சிவனையோ விஷ்ணுவையோ முழு முதல் தெய்வமாக போற்றுவதோடு நிற்காமல் சைவ மதங்கள் விஷ்ணு முழு முதல் தெய்வம் இல்லை, அவர் சிவனுக்கு கீழானவர்தான் என்றும், வைஷ்ணவ மதங்கள் விஷ்ணு மட்டும்தான் முழு முதல் தெய்வம், சிவன் அவருக்கு கீழ்ப்பட்டவர்தான் என்றும் சொல்லுமானால் அப்போது அவை வேதத்துக்கு முரணாகத்தான் போகின்றன. ஆகையினால் அவை அவைதிகமானவையாகி விடுகின்றன. தனக்கு பிடித்ததை மட்டும் பிடித்து கொள்வதோடு நின்றுவிட்டால் பரவாயில்லை. ஆனால் தனக்கு பிடிக்காதது என்று ஒன்றை தாக்கப் போனால் அது வேதத்தின் ஒரு பகுதியையே தாக்கியதாகி விடுகிறது. அதனால் அப்படிப்பட்ட மதம் வைதீகமானதாகாது. இது ஓரளவு போர்டு அவுட்லுக்கில் பரந்த பார்வையில் சொல்வது. இன்னும் ஸ்ட்ரிக்டாக கண்டிப்பாக சொல்பவர்கள் வேதங்களில் எல்லா சுவாமிகளுக்கும் உரிய யஜ்ஞங்களை சொல்லி இருக்கிறது. ஒரு யஜ்ஞத்திலேயே பல சுவாமிகளுக்கு யஜ்ஞ பாகங்கள் கொடுக்கும்படியும் இருக்கிறது. அவை எல்லாவற்றையும் வித்தியாசமில்லாமல் பண்ணுகிறவன்தான் நிஜமான வைதிகன். ஒரு சுவாமியை குறித்தவற்றை மட்டும் பண்ணுவேன், இன்னொன்றை குறித்தவைகளை பண்ண மாட்டேன் என்கிறவன் வைதிகனாக மாட்டான். மனசளவில் இஷ்டமூர்த்தி என்று ஒன்றிடம் அத்தியந்த பக்தியுடன் இருந்துவிட்டு போகட்டும். காரியத்தில் யஜ்ஞம் பூஜை என்று வரும்போது ஸ்ருதி ஸ்மிருதிகளில் எப்படி இருக்கிறதோ அப்படி தெய்வ பேதம் பாராட்டாமல் பண்ணினால்தான் வைதீகம் என்று அர்த்தம் என்று சொல்வார்கள். ஸ்ருதியை அனுசரித்து ஸ்மிருதிகள் கொடுத்துள்ள 40 சம்ஸ்காரங்களைத்தான் பின்பற்ற வேண்டும். அவற்றில் இல்லாத ஏதோ ஒரு சம்ஸ்காரம் பண்ணினால் தான் தங்கள் மதத்தைச் சேர்ந்தவராக முடியும் என்று ஒரு மதம் சொல்லுமானால் அது வேத மதத்திற்கு வேறான இன்னொன்றுதான். உதாரணமாக 40 சம்ஸ்காரங்களில் சங்க சக்கரங்களையோ சூலம் ரிசபம் முதலானவைகளையோ தப்த சின்கங்களாக முத்ரா தாரணம் செய்து கொள்வதென்பது, முத்திரைகளாக சூடு போட்டுக் கொள்வதென்பது இல்லை. இந்த விதமான சம்ஸ்காரம் பண்ணி கொண்டால்தான் ஒருவன் விஷ்ணு பரமான அல்லது சிவபரமான ஒரு மதத்தை சேர்ந்தவனாவான் என்றால் அவனை வைதீகன் என்பதற்கில்லை என்று ஸ்ட்ரிக்டாக இருப்பவர்கள் சொல்வார்கள். அதோடு கூட யாராயிருந்தாலும் வர்ணாசிரம அனுஷ்டானம் இருந்தால்தான் வைதிகர் என்று அர்த்தம். எங்களுக்கு பக்தி தான் முக்கியம், வர்ணாசிரம விவஸ்தைகள் தேவையில்லை என்றால் அவைதிகம்தான் என்பார்கள். பக்தி மதமாக இல்லாமல் தத்துவ சோதன மதங்களாக உள்ளவற்றுக்கும் இப்படியேதான். அதாவது அவை வேத ஆதாரத்தில் சில தத்துவங்களை ஆராய்ச்சி செய்கின்றன என்றால் மட்டும் போதாது. இந்த தத்துவங்கள் யாருக்கு எந்த ஸ்டேஜில் வேதத்தில் உத்தேசிக்கப்பட்டிருக்கின்றன என்பதையும் கவனிக்க வேண்டும். அந்த நிலைக்கு வர இயலாதவர்கள் விஷயத்தில் வேதம் சொல்லியுள்ளவற்றை சகட்டு மேனியாக இதெல்லாம் அவசியம் இல்லை என்று தள்ளிவிடக்கூடாது. மறுபக்கம் அந்த நிலைக்கு மேலே வேதத்தில் சொல்லியிருக்க கூடியவற்றையும் தள்ளிவிட்டு தான் எடுத்துக்கொண்டுள்ளதோடேயே வேதத்தின் தாத்பரியம் பூர்த்தியாகிவிட்டது என்றும் சாதிக்க கூடாது. இந்த விதமான அபிப்பிராயக்காரர்களும் நாங்கள் பிலாசபியாகத்தானே சொல்லிக்கொண்டே போகிறோம், அதனால் எங்களுக்கும் சமூக நடைமுறை சமாச்சாரமான வர்ணாசிரமத்துக்கும் சம்பந்தம் இல்லை என்று கத்தரித்து கொண்டு போகக்கூடாது. இந்த அடிப்படைகளில்தான் எது வைதிக மதம் எது அவைதிக மதம் என்று மகாபாரதத்திலேயே நிர்ணயம் செய்திருக்கிறது. சரக்கூட்டில் படுத்துக்கொண்டிருந்த பீஷ்ம பிதாமகர் தர்மபுத்திரருக்கு பண்ணும் நீண்ட உபதேசம் மகாபாரதத்தில் சாந்தி பர்வம், அனுசாசன பர்வம் என்று 2 பர்வங்களாக வருகிறது. அதில் பக்தி உபாசனை மதங்களான பாஞ்சராத்திரம், பாசுபதம் ஆகிய இரண்டையும் தத்துவ சாஸ்திரமாக இருக்கப்பட்ட சாங்கியம், சாங்கிய தத்துவங்களின் அடிப்படையிலேயே மனோ நிகிரகத்துக்கு கிரியாரூபமாக சாதனம் சொல்லும் யோகம், ஆகிய இரண்டையும், அதாவது இந்த 4 மதங்களையும் வேதத்திலிருந்து பிரித்து வேறு வேறான தனி மதங்களாகத்தான் சொல்லி இருக்கிறது. சாங்கியம் யோக பாஞ்சராத்திரம் வேதா பாசுபதம் ததா என்று சொல்லி இருக்கிறது. அதாவது சாங்கியம், யோகம், பாஞ்சராத்திரம், வேதங்கள், பாசுபதம் என்ற 5 மதங்கள் என்று இருக்கிறது. 5இல் ஒன்றாகவே வேதம் வருகிறதென்றால் மற்ற நாளும் வேத மதத்தை சேர்ந்தவை இல்லை என்றுதானே அர்த்தம். பாரதத்திலேயே இன்னோரிடத்தில் யோகம் என்பதை அந்த மதத்தின் மூலபுருஷரான பதஞ்சலியின் பெயரை வைத்து பாதஞ்சலம் என்று சொல்லி இந்த ஐந்தையும் நானா மதானி வெவ்வேறு மதங்கள் என்றே ஸ்பஷ்டமாக குறிப்பிட்டிருக்கிறது. சிவ மகிம்ன ஸ்தோத்திரம் என்று ஈஸ்வர மகிமைகளை கூறுவதாக ஒன்று உண்டு. புஷ்பதந்தர் பண்ணியது. அது ரொம்பவும் பழமை வாய்ந்த ஸ்தோத்திரம். வடதேசத்தில் ரொம்பவும் பிரசித்தமாக இருப்பது. அதிலேயும் இப்படியே வேதம், சாங்கியம், யோகம், பாசுபதம், வைஷ்ணவம் ஆகியன வெவ்வேறு மதங்கள் என்றே சொல்லி இருக்கிறது. த்ரயி சாங்கியம் யோக பசுபதி மதம் வைஷ்ணவம் இதி பிரபின்னே பிரஸ்தானே. த்ரயி என்றால் வேதம், அது ஒரு மதம். சாங்கியம் இன்னொரு மதம். யோகம் அதுவும் தனியாக ஒரு மதம். பசுபதி மதம் என்பது சிவபெருமானை குறித்த பாசுபதம், அதுவும் ஒரு தனி மதம். கடைசியாக இன்னொன்று வைஷ்ணவம். இவற்றை பிரபின்னமான பிரஸ்தானங்கள் என்று சொல்லி இருக்கிறது. ஒன்றுக்கொன்று மாறுபட்ட மார்க்கங்கள் என்று அர்த்தம். பாரதத்திலும் சிவ மகிம்ன ஸ்தோத்திரத்திலும் இப்படி சொல்லி இருப்பதற்கு வேல்யூ அதிகம். பாரத கதை விஷ்ணு அவதாரமான கிருஷ்ண பரமாத்மாவின் கதையுடனேயே ஒட்டி போவது. ஹரிவம்சம் என்பதாக உள்ள பாரதத்தின் சப்ளிமெண்ட் அனுபந்தம் ஸ்ரீ கிருஷ்ண சரித்திரத்தையே விரிவாகச் சொல்வது. அப்படி இருந்தும் வேதத்தின் சாமராசிய பாவத்துக்கு சமரச மனப்பான்மைக்கு விரோதமாக மற்ற தெய்வங்களை குறைத்தும் ஸ்ருதி ஸ்மிருதி ஆச்சரணைகளுக்கு மாறாகவும் விஷ்ணுவை குறித்ததாகவே பாஞ்சாத்திரம் என்ற தந்திரம் அனுஷ்டிக்கப்பட்ட போது அதை பாரதம் வேதத்துக்கு புறச்சமயமாகவே சொல்லி இருக்கிறது. இப்படியேதான் சிவ மகிமைகளையே சொல்ல வந்த ஸ்துதியாயிருந்தாலும் சிவ மகிம்ன ஸ்தோத்திரத்தில் பசுபதி மதத்தை வேதத்துக்கு புற சமயமாக சொல்லி இருப்பதும் மகா கவிகளின் வாக்குக்கும் ஒரு சத்திய பிரமாணம் உண்டாகையால் அப்படியும் ஒன்று இந்த விஷயமாக சொல்கிறேன். பண்டித சமூகத்தின் கௌரவத்தை நிரம்ப பெற்றவர் ஸ்ரீ ஹர்ஷகவி. பாண்டித்யம் இல்லாதவர்களால் அவருடைய புஸ்தகங்களை புரிந்து கொள்ள முடியாது. அவர் நல சரித்திரத்தை நைஷதம் என்று பெயர் கொடுத்து எழுதியிருக்கிறார். அதிலே தமயந்தி ஸ்வயம்பர கட்டம். நலன் ஸ்வயம்பர மண்டபத்திற்கு வந்திருக்கிறான். அவனுக்கும் தமயந்திக்கும் பரஸ்பர பிரேமை. அதனால் அவள் அவனுக்குத்தான் மாலை போடுவாள். இந்த இடத்தில்தான் காவிய சுவையை கூட்டி வைப்பதாக இந்த நாள் மர்ம கதைகள் மாதிரி புதிராக ஒன்று நைஷதத்தில் நடக்கிறது. அதாவது ஒரு நலனுக்கு பதில் 5 நலர்கள் அடுத்தடுத்து உட்கார்ந்திருக்கிறார்கள். அதில் ஒருத்தன்தான் நிஜ நலன், பாக்கி 4 பேரும் தத்ரூபம். அவனைப் போலவே வேஷம் தரித்து கொண்டு வந்துள்ள அக்னி, யமன், வருணன், இந்திரன் ஆகிய 4 தேவர்கள். இந்த 5 பேரில் யார் நிஜ நலன் என்று தமயந்தி திகைத்து போகிறாள். இதை சொல்ல வரும் போதுதான் கவி ஸ்ரீ ஹர்ஷர் நாம் பார்த்து கொண்டிருந்த விஷயத்துக்கே கொண்டு வருகிறார், ஓமையாக கொண்டு வருகிறார். உண்மையான வேத மதமான அத்வைதம் அதை போலவே வேஷம் போட்டு கொண்டுள்ள சாங்கியம், யோகம், பாசுபதம், பாஞ்சாத்திரம் என்ற 4 மதங்கள் ஆகிய 5ம் சேர்ந்துள்ள போது எது நிஜம் எது பொய் என்று பிரமிப்பு ஏற்படுவது போல நிஜ நலனோடு நலவேஷம் போட்டுக்கொண்டிருந்த 4 தேவர்களை பார்த்தபோது இந்த 5 பேரில் யார் உண்மை நலன் என்று தமயந்தி பிரமிப்படைந்தாள் என்கிறார். பஞ்சம கோடி மாத்ரே மதானாம் அத்வைத தத்துவ இவ சத்தியதரேபி லோக. இப்படியாக அந்த காலத்தில் நம் தேசத்தில் அனாதி காலமாக வேத வாக்குதான் ஈஸ்வர வாக்கான சத்தியமான மதம் என்று பண்டித பாமரரில் பெருவாரியானவருக்கு நம்பிக்கை இருந்ததால் வாஸ்தவத்தில் அவைதிகமான கொள்கைகளையும் கிரியா கலாபங்களையும் கொண்டிருந்த பல மதங்களும் தங்களை வைதீகமானவையாகவே வர்ணித்து கொண்டு ஜனங்களை கவர்வதாக இருந்தன. இவற்றில் சில பிலாசபியாக அறிவாளிகளை கவர்ந்தன, சில தெய்வ உபாசனைகளாக பொதுஜனங்களை கவர்ந்தன. எல்லா உபாசனா மார்க்கங்களுமே இப்படி இருக்கவில்லை. வாஸ்தவமாகவே வைதிகமாக ஒவ்வொரு சுவாமிக்கும் ஏற்பட்ட உபாசனைகளும் இருந்தன.
ஆனால் ரொம்பவும் மங்கி போயிருந்தன. அவைதிகமாயிருந்து கொண்டு வைதீக வேஷம் போடும் தந்திரங்களே அதிகமாக பிரச்சாரத்தில் இருந்தன. இன்னொன்றை கூட சொல்ல வேண்டும். அதாவது வேதம் என்ன பெரிய அத்தாரிட்டி? வேதத்தை விட ஆகமம், அதாவது உபாசனா மார்க்கங்களான தந்திரங்கள் தான் அத்தாரிட்டி. இதுதான் பரமாத்மாவே உபதேசித்து ஸ்தாபித்தது என்று சொல்லிக்கொண்ட அநேக தந்திரங்களும் பிரச்சாரத்தில் இருந்தன. வேத மதத்துக்கு தனிப்பெருமை, அது பகவானே ஏற்படுத்தினது என்பதால் தானே எங்கள் தந்திரம்தான் பகவான் ஏற்படுத்தியது என்று சில பேர் சொல்லி அதற்கும் கதை புராணம் எழுதி காட்டின போது அதோடு வேதத்தின் அதிகார பேதங்களையும் தளர்த்திவிட்டு ஜனங்களின் உணர்ச்சிகளுக்கு ருசியூட்டும் சடங்குகளையும் உண்டாக்கிய போது பல பேர் இதைத்தான் பின்பற்றுவோமே என்று இவர்கள் பின்னே போனார்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரிவாச்சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் அப்போ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நீங்களும் தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகா பெரிவா மகிமை, ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். Thank you.